நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ.
ஃபோனில் கைப்படாமல் போகணும். போகிற பாதை தான் ரொம்ப ரிஸ்க்கான பாதை.
அப்படியா அங்கேயா? ஆ, ரைட் ரைட்டு.
ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். மட்டும் போகணும்.
ஆ.
பெரும்பாலும் இங்கிட்டு யாருமே வர முடியாது.
ஆ.
இந்த பாதையும் நிறைய பேத்துக்கு தெரியாது, குழப்பமாக இருக்கும்.
தெரியாது. ஆ. சரி, குழப்பம். அதனால தான் ஒரே பாதையை தான் காட்டுறேன். அங்கிட்டு போகிற பாதையில் காட்டலை. காட்டினா குழப்பமாயிரும் பார்க்குறவங்களுக்கு.
அதே மலையை சுற்றி காமிக்கிறேன். என்னங்கண்ணா
ஆ, பார்த்துட்டேங்க. மலை சரி.
மலையில்
ஆ, மலை அதுவும் சேர்ந்து எடுக்குது, வருது.
வருது
இப்போ எடுக்கும்போது லாங்கில் எடுக்கும்போது எல்லாம் வந்துடுது. எடுக்கும்போதில் பூராமே அட்ரஸ் எல்லாமே வந்துடுதுங்க.
பேசுகிறப்ப பதிவாகுது.
அது வர்றதுக்கா? ஆ. மொபைல் கண்டெய்னர் எடுக்குங்களா?
தண்ணியில் நினச்சி அந்த வேறு சுற்றுது.
தண்ணியில் சேர்ந்தாங்க.
இதா பாருங்களேன், சாமி தெரியும் அது.
என்னத்த தெரியும், எனக்கு என்ன தெரியுது?
அது என்ன வேறுன்னு தெரியுதா?
தண்ணியை நினச்சோன்னே இப்படி சுற்றுது கர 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 கரன்னு. ஓப்பன் பண்ணுங்களேன் ஒரு நிமிஷம். இல்லை, இது ஒருக்காண்டா சுற்றுது, ஒருக்க தான் சுற்றுமா? அப்போ இன்னொரு வேரை கொடு, இந்த கொடு, இந்த வேறு.
இதை பாருங்க சாமி, பார்த்துக்குங்களேன்.
சாமி தெரியுமே. சாமி உங்களுக்கு தெரியாதா போகிற புல்லு?
ம் போங்க.
ஏன் சாமி போகிற புல் தெரியுமா உங்களுக்கு?
சுத்து பாருங்க, இந்தா சுத்தம் பாருங்க. இப்போ
போடு போடு, நான் எடுத்துறேன். போகிற
இந்த சுத்து பார்த்தீங்களா? நான் எதுவுமே செய்யலை கையில்.
யாரு பிடிச்சாலும் உங்களுக்கு தெரியுமா சாமி? தெரியாதா?
இந்த சுத்து பாருங்க, இந்தா
ம் சரிங்க சரி.
ஒருக்க மட்டும்தான் சுத்தும்,
திருப்பி சுத்தாத.
அது திருப்பி சுத்தாது. ஒரு 2 செகண்டு சுத்தும், நல்லா சுத்தும், அது திருப்பி சுத்தாது. இந்த இப்போ நேரம் ஆயிடுச்சா?
நேரம் ஆயிடுச்சு. வளைஞ்சிருந்து மறுபடியும் நான் உள்ளே போயிட்டேங்க.
உள்ளே போயிட்டு வந்துடுமா? ஐயா போயிட்டு வந்துடும்.
போய்ட்டோம்.
இது போகிற புல்லு வருதா?
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நம்ம வந்திருக்கிறது காக்கா ஊத்து. இதுதான் பாதை. நம்ம வரும்போது டூ வீலர் ஓட்டிக்கிட்டு இருந்தனால நமது அடியார் சிவா கண்ணனும் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டே வந்தார். அதனால் ஊட ஊட கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் காக்கா ஊற்று. இந்த ஊற்று இயற்கையாகவே மரத்துக்கு அடியில் இருந்து வரக்கூடிய ஊற்று. செயற்கையாகவோ மழை தண்ணியோ அதோ இதுன்னு எதுவும் கிடையாது. ஆதி காலத்தில் வந்து பத்தாமல் இந்த ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மரத்து அடியில் தான் தண்ணி எவ்வளோ தண்ணி ஓடி வருதுன்னு பாருங்கள். பூராமே அங்கே இங்கே மரத்து தூரில் பார்த்தீங்களா, மரத்து தூரில் இந்த மாதிரி ஓசை போட்டு தண்ணி எடுத்துருப்பாங்க. தண்ணி வரும். இந்த ஊர் கிராமங்களுக்கு இதுதான் குடி தண்ணி. இங்கே வந்து தான் தண்ணி எல்லோரும் எடுத்துகிட்டு போகிறாங்க. மரத்து தூர் வேரில் தான் தண்ணி வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஆலமரம்.
திருச்சிற்றம்பலம். இப்படி நமது முன்னோர்களும் சித்தர்களும் நம்மளுக்காக விட்டு சென்ற இடத்த நமது அடியார்களும் பொதுமக்களும் அனைவரும் வந்து நோயில்லா வாழ்வு பெறுவதற்கே சித்தர்கள் இந்த மாதிரி மூலிகை தண்ணீர்களையும் மூலிகை வனத்தையும் கண்டுபிடித்து நம்மளுக்காக தந்தாங்க. இதை அழிஞ்சிடாமல் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொதுமக்களோட கடமை. இது எல்லாமே சித்தர்கள் தனக்காக உருவாக்கிக்கிறல, பொதுமக்கள் நலன் கருதி மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் வாழணுன்றக்காகத்தான் இந்த மாதிரி ஊற்று மூலிகை அனைத்து செடிகளையும் கண்டுபிடித்து நம்மளுக்காக உருவாக்கி தந்தாங்க. அதை அழிஞ்சிடாமல் காப்பாற்ற வேண்டியது நமது கடமை. நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் எதுவும் தெரியணும்னா ஸ்ரீ சித்தர்கள் குரு பூஜை குழு அறகட்டளை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படி தெரியல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பரு பதிவு பண்ணியிருப்போம். நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்கான வழி, நீங்கள் போய் சாமி கும்பிட்றக்காண்ட வழி எல்லாமே சொல்லுவாங்க. திருச்சிற்றம்பலம். இப்படிக்கு உங்கள் சித்தர்கள் குரு பூஜை குழு அறக்கட்டளை நிறுவனர் சிவா ஜோதிராஜா, சிவா கண்ணன்.